கண்ணு கவனிடா கண்ணு. பயிற்சி 3.5 காரணிப்படுத்துக. ஏழாம் கணக்கும் 10ஆம் கணக்கும். ஏற்கனவே எக்ஸ் கியூப் அப்படின்னு வரக்கூடிய கணக்குகள்லாம் எப்படின்னு மொதல் 3 வீடியோவில் பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது நல்லா கவனி. இங்கே எக்ஸ் கியூபினுடைய கெழு என்னடா கண்ணு இருக்கு? இது மாதிரி வந்தா எப்படி பண்ணணும் அப்படின்றத பாரு. இங்க 2 இருக்கா? இங்க மாறிலி என்ன இருக்கு? இப்ப 2 6 12. இந்த 12 மறுபடி எதால பெருக்கிக்கணும்னா ரெண்டால பெருக்கிக்கணும். 2 6 are 12, 12 into 2 24. புரியுதா? 12 ரெண்டால பெருக்கிக்கணும். இப்ப பெருக்குனா நமக்கு என்ன கிடைக்கணும்? பிளஸ் 24 கிடைக்கணும். கூட்டுனா என்ன கிடைக்கணும்? புரியுதா? சம் ஆர் டிஃபரன்ஸ். புரியுதா புரியலையா? -9. இப்ப நான் சொல்லியிருக்கிறேன் 24ன்னு போது எப்படி எடுக்கணும்னு. ஓர் 24, 2 12,
24, 3 8, 24,
3 8, வெரி குட் ராகண்ண, 4 6 24. நல்லா கவனி, இங்க -9 அப்படின்னு வரணும். எத்தனை எண் எடுக்கணும்னு சொன்னோம்? 3 எண் எடுக்கணும். ஏன்னா காரணி எத்தனை காரணி வரும்? 3 காரணி வரும். ரைட்டா ரைட் இல்லையா? அதனால நமக்கு இங்க இந்த 24 எடுக்கணுமா? தேவையே இல்லை. இப்போ 3 எண் எடுத்தா நமக்கு 9 வரணும். பெருக்குனா என்ன வரணும்? 24. முத அது மாதிரி என்னென்ன சாய்ஸ் இருக்குதுன்றத முத பார்க்கலாம். என்ன? 12 பெருக்கல் 2 பெருக்கல் 1. கரெக்டா கரெக்ட் இல்லையா? 12 பெருக்கல் 2 பெருக்கல் 1 24 வருதா? அடுத்தது பாரு,
8 3 பெருக்கல் 1,
8 பெருக்கல் சொல்லுமா 1 24 வருதா? அடுத்தது
6 பெருக்கல் 4 பெருக்கல் 1,
வெரி குட் ராகன் 24. இப்போ 3 சாய்ஸ் இருக்கு உனக்கு. ஆனா இதுல நம்ம எதை எடுக்கலாம் அப்படின்றத பாரு. புரிஞ்சுதா? என்ன வேணும் நமக்கு? 1 முத 9ன்னு கணக்கு வச்சுக்கோ, அப்புறம் -9. இப்போ -9ன்னு கணக்கு வரணும். இப்ப எந்த எண்ணை எடுத்தா கூட்டி கழிச்சு பார்க்கணும். ரைட்டா? எதை எடுத்தா வரும்ன்றத பாரு. நீ எந்த நம்பர் எடுத்தா அப்படி வரும்ன்றத பாருங்க நீங்க.
6 4
வெரி குட் ராகண்ண. 6 4 1. ஏன்னா இங்க பாரு, 12 கூட்டல் 2 14, 14ல 1 போச்சுன்னா 13 இல்லையா? குறி மாத்தி வேற போடணும் நம்ம. ரைட்டா ரைட் இல்லையா? இப்ப 6 4 1 சொல்லிட்டேன். என்ன குறி வரணும் அப்படின்றத பாரு. இப்ப -9. இப்ப எதையும் எதையும் கூட்டி பார்த்து கழிச்ச நீ 6ஐயும் 4ஐயும் கூட்டி பார்த்துட்டு 1 கழிச்ச. கரெக்டா கரெக்ட் இல்லையா? அப்ப நமக்கு -9 வரணும். என்ன வரணும்?
-9.
அப்ப இது ரெண்டுக்கு என்ன போட்டுக்கலாம்?
மைனஸ்
இது போட்டுக்கலாம்? பாரு, இப்ப இதை பெருக்கி பாரு. நீ இதை பெருக்கி பாருங்க. Minus into minus plus into plus, 6 4 24, 1. அடுத்து இதை கூட்டி பார்க்கலாமா?
கூட்டி பார்க்கலாம்.
கூட்டி பார்க்கலாமா பார்க்க கூடாதாடாமா? கூட்டி பார்க்கலாம். மைனஸ் 6ஐயும் மைனஸ் 4ஐயும் கூட்டினா எவ்வளவு?
-10.
Very good, -10. அடுத்தது என்னது? பிளஸ் 1. அப்ப என்ன வருது?
-9.
இப்ப இத டைரக்டா நம்ம ஆன்சரா எழுதக்கூடாது. இப்ப எக்ஸ் கியூப் வரும்போது இதை டைரக்டா எழுதுனேன், புரியுதா? காரணிகள்னு. ரைட்டா ரைட் இல்லையா? ஆனா இதை நீ டைரக்டா இப்ப ஆன்சரா எழுத கூடாது. நீங்க என்ன எதால பெருக்குன? அதிகப்படியா ரெண்டால பெருக்குன.
2.
கரெக்டா கரெக்ட் இல்லையா? அப்ப இத நீ என்ன பண்ணிக்கணும் அப்படின்னா ரெண்டால வகுக்கணும். இதை என்ன பண்ணணும்? ரெண்டால வகுக்கணும். இப்ப இத வகுத்தா என்னடா ஆன்சரு?
-3.
-3. இத வகுத்தா என்னடா answer?
-2.
Plus into minus minus, ஓ ரெண்டு ரெண்டு, மூ ரெண்டு ஆறு. பிளஸ் இன்டு மைனஸ் மைனஸ், ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. அடுத்தது இது என்னது?
+1.
பிளஸ் 1/2. இப்ப ஆன்சர் எழுதிடலாமா? காரணிகள் பாரு வந்துருச்சா வரலையான்னு. எக்ஸ் மைனஸ் 3, எக்ஸ் மைனஸ் 2. இது என்னவா மாறிடும்? 2x plus 1. கரெக்டா கரெக்ட் இல்லையா? இது உன்னுடைய ஆன்சர் ரைட்டா தப்பா எப்படி வெரிஃபை பண்றது? இப்ப இங்க என்னென்ன நம்பர் எடுத்தோம் நம்ம? -6, -4, பிளஸ் 1. நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன் பழசுல, இருந்தாலும் இதுல ஒரு சின்ன சேஞ்ச் இருக்கு. இது ரெண்டையும் பெருக்கலாமா? எவ்வளோடா கண்ணு? பிளஸ் 24. அதுதான் ரொம்ப முக்கியம். மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ், புரியுதா? மைனஸ் இன்டு மைனஸ் பிளஸ், 6 4 24. பிளஸ் இன்டு மைனஸ் 4, பிளஸ் இன்டு minus 6, minus 4 minus 6 எவ்வளவு? மைனஸ் 10. இப்ப 24ல 10 போச்சுன்னா
14.
14 எதால வகுக்கணும்னா ரெண்டால வகுக்கணும். பழசுல அப்படி வகுக்க மாட்டேன் எக்ஸ் கியூப் வரும்போது, புரியுதா? இப்ப இதனுடைய கெழுன்னு வரும். இப்ப இதை வகுத்து பாரு என்ன வருது? என்ன 7 வருது பாரு. எக்ஸினுடைய கெழு பிளஸ் 7 வருதா இல்லையான்னு? அப்ப உன்னுடைய ஆன்சர் கரெக்ட், விடை கரெக்ட். புரியுதா புரியலையா? அதே மாதிரி தாண்டா கண்ணு இதுவும். கடகடன்னு போட்டலாமா? என்னது? 2 6 12. என்ன 12? மைனஸ் 12. எதால பெருக்கணும்? ரெண்டால பெருக்கிக்கணும். இதான் எக்ஸ்ட்ராவா நீ செய்யற வேலை, ரைட்டா? அப்ப மைனஸ் 24, ஓர் 24, 2 12, மூவெட்டு, 4 6 24. கூட்டுனா என்ன கிடைக்கணும்? 11. முத அதே மாதிரியே சான்ஸ் எழுதிக்கலாமா நம்ம? என்னென்ன சாய்ஸஸ்? 12 பெருக்கல் 2 பெருக்கல் 1. அடுத்தது 8 3 1. அடுத்தது 6 4 1.
இப்ப நல்லா கவனி, நமக்கு பிளஸ் 11ன்னு வரணும். பெருக்குனா என்ன வரணும்? மைனஸ் 24 வரணும். இப்ப எது எடுத்தா பரவாயில்லன்னு நீங்க நினைக்கிறீங்க? கரெக்டா பாரு,
12 2.
நல்லா கரெக்டா யோசிச்சு சொல்லு பார்க்கலாம். கொஞ்சம் டைம் எடுத்தாலும் பரவாயில்ல. வெரி குட் சொல்றாங்கண்ணே.
12 2 1.
Very good. 12 2 1.
2 1.
குறி கரெக்டா இருக்கணும் நமக்கு. நல்லா கவனி. இப்ப இங்க என்ன குறி? பிளஸ். அப்ப ரெண்டு நம்பருக்கு நம்ம பிளஸ் போட்டுக்கலாம், பெரிய நம்பரா வர்ற மாதிரி. புரியுதா? ரெண்டு நம்பருக்கு பிளஸ் குறி போட்டு அதை கூட்டிக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். இப்ப இங்க என்ன பண்ணணும்? ரெண்டு நம்பருக்கு மைனஸ் போட்டோம், பெரிய நம்பர் வர்ற மாதிரி. இப்ப இங்க பிளஸ் இருக்கிறதுனால ரெண்டு நம்பருக்கு போட்டுக்கலாம். என்னது?
பிளஸ்
பிளஸ் 12. கரெக்டா? இப்ப 11 வரணும். என்ன வரணும்?
11.
அடுத்தது எங்க என்ன குறி? இதுக்கு என்ன குறி வரும்? இதுக்கு என்ன குறி வரும்?
ரெண்டுக்கு
வெரி குட் ராகண்ணா. ரெண்டுக்கு என்ன? மைனஸ். இதுக்கு என்னது? பிளஸ். ரைட்டா? இப்ப கூட்டி பார்க்கலாமா? பிளஸ் 12 மைனஸ் 2 பிளஸ் 1.
பிளஸ்
பாரு, பிளஸ் 12 பிளஸ் 1 பிளஸ் 13.
13.
என்னது?
மைனஸ் 2.
மைனஸ் 2. அப்ப பிளஸ் 11 வந்துருச்சா?
வந்துருச்சு.
இதை பெருக்குனா பாரு, கரெக்டா மைனஸ் 24 வருதா?
வருதுங்க.
ரைட்டா ரைட் இல்லையா? டைரக்டா ஆன்சர் எழுத கூடாது. அதுக்கு நல்லா கவனிச்சுக்கணும். நம்ம என்ன எக்ஸ்ட்ரா செஞ்சோம் அதுக்கு இப்படி ரவுண்ட் பண்ணி வச்சுக்கணும். ரெண்டால பெருக்கணுமா? அப்ப இங்க எதால வகுக்கணும்? நீ ரெண்டால வகுக்கணும்.
ரெண்டால வகுக்கணும்.
அப்ப இது என்ன answer?
Plus
plus 6. Plus into minus minus 1.
minus
இங்க பிளஸ் 1/2. என்னது? காரணிகள். என்னது? எக்ஸ் பிளஸ் 6 X minus 1.
X
என்ன வரணும்? இந்த பை 2 2x plus 1. இப்போ உன்னோட ஆன்சர் ரைட்டா இல்லையா பார்க்கணுமா இல்லையா? பண்ணி பார்க்கலாமா? எவ்வளவு? இங்க தனியா போடவா? பிளஸ் 12 மைனஸ் 2 பிளஸ் 1. இது ரெண்டையும் பெருக்குனா எவ்வளவு?
மைனஸ்
மைனஸ் 24. இது ரெண்டையும் பெருக்குனா?
மைனஸ் 2.
இது ரெண்டையும் பெருக்குனா
12.
மைனஸ் 24 பிளஸ் 12. அப்ப என்னது?
மைனஸ் 12.
மைனஸ். புரிஞ்சுதா புரியலையாடா கண்ணு?
அப்புறம் மைனஸ் 2.
புரியுதா? அடுத்தது என்னது?
மைனஸ் 2.
மைனஸ் 2. எவ்வளவு வருது?
மைனஸ் 14.
மைனஸ் 14. என்னடா கண்ணு?
மைனஸ் 14.
என்ன பண்ணணும்?
ரெண்டால வகுக்கணும்.
வெரி குட், அதை மறந்துடக்கூடாது. அப்ப என்னது?
மைனஸ்
மைனஸ் 7. எக்ஸினுடைய கெழு பாரு, மைனஸ் 7 வந்திருக்குதா இல்லையா?
வந்துருச்சு.
புரியுதாடா கண்ணு? ஈஸியா இருக்கா? Very good.